வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது மார்கழி மாதம் சிறப்பு பலன்கள் தான். பொதுவாக கண்ணபிரானே மாதங்களில் நான் மார்கழி என்று கூறியுள்ளார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து தெய்வ வழிபாடு செய்வது மிக பெரும் பாக்கியமாகும். பொதுவாகவே மார்கழி மாதம் என்றாலே அனைத்து கோவில்களிலுமே காலை நாலு மணியிலிருந்தே சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். சுவாமிக்கு அபிஷேகம், அர்ச்சனை, அலங்காரம் வழிபாடுகள் நடைபெறும். பக்தர்கள் அனைவருமே வீட்டில் நீராடி தெய்வ வழிபாடு செய்து ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவதும் உண்டு. நம் முன்னோர்கள் காலந்தொட்டே மார்கழி மாதம் என்றால் கோவிலில் பூஜைக்கு கொடுக்கும் வழக்கம் உண்டு. இன்றைய காலகட்டங்களிலும் இதை அனைவரும் பின்பற்றி வருகிறார்கள். பொதுவாக அதிகாலையில் எழுந்திருப்பதே மிகவும் சிறப்புதான். ஆனால் மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்திருக்கும் போது தேவர்களின் அதிகாலை பொழுதாக மார்கழி மாதம் உள்ளதால் நாம் எழுந்து வணங்கும் போது தெய்வங்களின் ஆசிர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். நாம் மார்கழி மாதம் அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் நிலைவாசலில் இரண்டு நெய் தீபம் ஏற்றி வருவது நமக்கு மிகுந்த ஏற்றத்தை தரும். அந்த தெய்வ அனுகிரகம் நமக்கு பரிபூரணமாக கிடைப்பதோடு நம் குடும்பத்தில் உள்ள எத்தகைய பிரச்சனைகளும் தீர்ந்து விடுவதாக கூறப்படுகிறது. நாம் பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கேற்றுவது சிறப்புதான். நாம் மார்கழி மாதம் அதிகாலை பொழுதில் நிலைவாசலில் ஏற்றும் பொழுது தெய்வங்கள் நம் வீடுகளில் நிரந்தரமாக தங்கிவிடுவதாக கூறப்படுகிறது. நாம் மார்கழி மாதத்தில் கோவில்களுக்கு செல்வதற்கு முன் நிலைவாசலில் இரண்டு தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபட்டு சென்று கோவில்களிலும் தெய்வ வழிபாடு செய்வது மிகப்பெரிய சிறப்பாகும். நாம் அனைவரும் இவ்வாறு வழிபாட்டு செய்து அனைத்து நன்மைகளும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.